மீனாட்சி வணக்கம். மீனாட்சி
சார் வணக்கம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. உங்கள் நண்பர் வந்து குற்றச்சாட்டில் இருக்கார், விசாரணை நடக்குது, தீர்ப்பு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும், அதில் எந்த இதுவும் இல்லை. இவ்வளோ வருஷம் நீங்கள் நண்பராக இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணார், சட்ட ரீதி இல்லாமல் மறைமுகமாக என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே சந்தேகம் வரலையா? இவ்வளோ பணம் எப்படி வந்தது, அவர் பின்னணி என்ன? ஏன்னா இவ்வளவு நெருக்கமாக இருக்கும்போது வந்து எந்த இடத்துலையோ எந்த காலகட்டத்திலையோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா?
இந்த கேள்வியை லைக்காவுடைய ஓனர்கிட்ட என்னைக்காவது கேட்டிங்களா? சுபாஷ்கரன்ட்ட என்னைக்காவது கேட்டிங்களா?
சார், அவங்க ஒரு சட்ட ரீதியாக ஒரு தொழில்னு ஒன்று பண்ணுதாங்க, லைக்கான்னு வச்சுருக்காங்க.
அவருக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் யூரோப்பில் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க, தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்ன நியாயம்? முதல்
அறிவிச்சிருக்காங்க, நாங்க இந்த தொழில் தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால கேட்காம இருந்திருக்கலாம்.
சார், அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா? லண்டனில்
ப்ரொடக்ஷனுக்கு வந்தபோது அந்த இது இல்லை சார்.
இருக்கா இல்லையா? இருக்குது. யாராவது கேட்டாங்களா? ரஜினி சார் கேட்டாரா? விஜய் சார் கேட்டாரா? அப்போ என்ன ஏன் கேட்குறீங்க?
தம்பி, எல்லாரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லணும்னு ட்ரை பண்ணுறோம், கரெக்டாக? நீங்கள் தடவி பார்க்குற தும்பிக்கை, நான் தடவி பார்க்குற கால், அவர் தடவி பார்க்குறது வயிறு, எல்லாரும் கண்ணும் கட்டப்பட்டிருக்கு, தெரியாது. இப்போ அவர் சொன்னது போல் அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு ஊடகத்துவம் சொன்னார்ல, அந்த மாதிரி விசாரணை நீங்கள் நடத்தாதீங்க. நான் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, பதறாங்க, முதல்ல பதறாங்க, இருங்க சார், இருங்க சார், பதறாங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்களேன். நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா, அவர் சொன்ன போல் தயாரிப்பு படம் அது இருங்க, அந்த தயாரிப்பு பதிலாக சொன்னுமே சொல்லணும். உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம், அந்த படம் முடித்த உடனே உங்களுடைய கேள்விகள் பூரா அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு. இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும், டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னு அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும். நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம், இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. நல்லா கேளுங்க, நாளைக்கு இன்னும் அமீர் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பார். நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம். இதை தொடர்ந்து பேசுனீங்க ஒரு நிமிஷம் அவர் ஒரு சொல்லிட்டோம், இதை தொடர்ந்து பேசி முடிவுக்கு வராத பேச்சு, புரியுதா? கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெரியும், அறமும் அறமும் தெரிஞ்சால் கிண்ணம் தெரியுமா? ரெண்டு பேரும் மாறி நீங்கள் ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது, அவர் திருப்பி ஒரு கேள்வி, பதிலுக்கு அவருக்கு ஒரு கேள்வி, இதுவே நடந்துக்கிட்டே இருக்குது கடைசியில். அதனால இப்போ என்ன வழினா, ஆதம் பாபா சொல்கிற மாதிரி, பாபா கரெக்டு தானே? ஆமாம், எப்படியாவது அடுத்த 10ஆம் தேதிக்குள்ளே மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணணும், இந்த படம் ஒரு காமெடி படமாக எடுத்து வச்சிருக்கோம், அந்த வேலையை பார்த்துருவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரே ஒரு தடவை அமீர் சொல்லிடட்டும், அதை வளர்த்துக்கிட்டே இருக்காதீங்க, காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் இல்லை வளர்ப்பீங்க, நான் வளங்க ஒன்றும் இல்லை, 3 மணி நேரம் உட்காந்துருந்தேன், இன்னொரு 3 மணி நேரம் உட்காந்துருக்க மாட்டேன், நானா நல்லா உட்காந்துருப்பேன், எல்லாரும் உட்காந்துருப்போம். கேளுங்க.
ஈடி பிரச்சனை அப்புறம் இருக்கட்டும். படத்திலேயே இன்னொரு பிரச்சனை வச்சிருக்கீங்க. இங்க யார் முட்டி போட்டு பதவிக்கு வந்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ட்ரைலர்லயே நீங்க சொல்லியிருக்கீங்க நேரடியா, அதுவும் அவங்க கட்சியுடைய பேரையே வச்சு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
சொல்லலை, சொல்ல வச்சாங்க. அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
அதை யாருன்னு கேட்கிறேன்.
அவர் தானே எழுத்து தயாரிப்பு இயக்கம்னு போட்டிருக்காரா இல்லையா? அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
Sir, Ameer sir,
வந்து ஒரு இது சொல்லியிருக்கீங்க.
காலில் விழுகாத அரசியல்வாதி யாராக இருந்தால் சொல்லுங்களேன். நீங்கள் பகுத்த
இன்னைக்கு காலைல விழுந்த அரசியல்வாதி யாருன்னு கேட்டா
என்றைக்குமே விழுகுறாங்க, என்றைக்குமே விழுகுறாங்க. பகுத்தறிவு பேசுகிற கட்சியாக இருக்கட்டும், சுயமரியாதை கட்சியாக இருக்கட்டும், அங்கேயே தலைவர் காலில் விழுகிறத நீங்கள்லாம் பார்க்கலையா? நீங்கள் அந்த நேரத்தில் அந்த காட்சி எடுக்கும்போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு, அதை படத்தில் வச்சுருக்கோம். மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. சம்மந்தப்பட்ட அது நீங்கள் நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சுட்டு போயிடுவாங்க, என் மேலே கோவம் வராது.
Ameer sir, Ameer sir இங்க, அமீர் சார் இங்க, இங்க பரத் இங்க. வணக்கம் வணக்கம் தலைவா. ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். நான் முடிச்சிடுறேங்க. தம்பி அமைதியா இருமா கொஞ்சம்.
யாராவது ஒருத்தர்.
மைக்கில் கேள்வி சார். அமீர் சார், ஒரு
ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க. மைக் கொடுத்துருக்கோம். மைக் உங்க கையில வந்ததுக்கு அப்புறம் கேள்வி கேட்டா நல்லா இருக்கும்.
அமீர் சார் தொடர்ச்சியாக படத்துல பல தளங்கள்ல பயணப்பட்டுட்டு இருக்கார். அமீர் சார் கிட்ட தொடர்ச்சியா பல தளங்கள்ல பயணப்பட்டுட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்லப்பிள்ளையா ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது, இல்லைன்னா புதுசா இப்போ ஒரு சர்ச்சை, நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம். இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது? அது எப்படி உங்களை நீங்க
சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளோ பெரிய சிக்கலை கொடுக்குறதா நான் நம்புகிறேன். நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாராக இல்லை. அதனால் எனக்கு சிக்கல் இருக்குது, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது? நான் பிறருக்கு தொல்லை தரேனா பாருங்கள், என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இது வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில்? எனக்கு தொல்லை வந்திருக்கு, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன், அவ்வளோதான். இல்லையே வழக்கு இன்னும் குற்றப்பத்திரிக்கை. நன்றி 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 நன்றி. அண்ணே முடிச்சிடட்டும்ண்ணே, அண்ணே முடிச்சிடட்டும்ண்ணே. ஆ இல்லை, நியாயமான பேச்சு. ஏன் கொடுத்தேன்னு கேட்குறீங்க. நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன். இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும், இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி விசாரணை சம்மன் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் விசாரணை முடிச்சுட்டு வந்து ஒரு 3-4 நாளில் சந்திக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலை. அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட 70 நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன். அதனால நான் அதை சொல்ல வேண்டியது.
நான் நீங்கள் ஏன் தன்னிலை விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க. கொடுத்ததுக்கப்புறமும் 4 கேள்வி மிச்சம் இருக்குது பாருங்கள்.
Director sir,
நான் சும்மா வாழ்த்த வந்தேன், வந்த இடத்துல என்னை மாப்பிள்ளை ஆக்காதீங்க நீங்கள். யாரு?
director sir, director sir,
ஆமாம், தேசிய இருக்கு இருக்கு ஒரு இருக்கு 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 இருக்கு. ஓகே, உங்களுக்கு என்ன படம், என்ன மலர் பிடிக்கும் உங்களுக்கு? இல்லை சார், உங்களுக்கு இல்லை சார், உங்களுக்கு பிடிச்ச ஒரு மலர். எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும் சார். எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். இருங்க சார், எனக்கு மல்லிகைப்பூ, ஐயோ எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். ஐயோ அதனால
director sir, ஒரே ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட சார்.
ஏன்னா காசி ஆனந்தனுக்கு அது இருந்துச்சு, அதனால எனக்கு அது இருக்கு. காசி ஆனந்தனுக்கு இருக்கு, அது காசி ஆனந்தன் எழுதுனது. காசி ஆனந்தன் எழுதுனதை நான் உங்கள்கிட்ட சொன்னது.
டைரக்டர் சார், படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ண விடலன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்கள்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு வேற சொல்லியிருந்தீங்க. அதை நீங்கள் இப்போ சொன்னதே வந்து பெரிய சர்ச்சையாகும். இப்போ இதை பற்றி பேசுவாங்க, யாராக இருக்கும் என்னன்னு. அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டீங்கனாலே அது முடிஞ்சிடும்ல. இப்போ யார் இவங்க தான் எங்களுக்காண்டி இது படத்தை வெளியிட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
நான் யாரையும் பேரை குறிப்பிட்டு சொல்லலை. சம்மந்தப்பட்டவங்க ஒரு வேளை பதில் சொன்னாங்கன்னா நான் அப்போ அதை வெளியிடுறேன். நான் என்கிட்ட இருக்கு, தனியாக வாங்க வெளியே உங்களுக்கு தனியாக காட்டுறேன்.
Director sir, director sir, director sir, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் டைரக்டர் சார்.
சென்சார் போர்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு படம் இது பண்ணாங்க, கண்ணகி படம் காமிச்சதுக்கே தூக்கிட்டாங்க. ஆனா நீங்க பிரபாகரன் அவ்வளவு போல்டா வச்சிருக்கிறீங்களே, சென்சார் போர்டு கேட்கலையா?
இல்லை கேட்டிருக்காங்களே, ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே. சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்கல்ல, பண்ணியிருக்காங்க.
Sir,
இது வெளியில் இருக்குது, படத்தில் கட் பண்ணியிருக்காங்க.
சார், தமிழ்நாட்டில் அத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க. உங்களுக்கு தான் இங்கே அரசியல்வாதி இருக்காங்க. ஏடிஎம்கே சைடில் வந்து 2 பேர் போட்டீங்க. அண்ணா இருக்கார், பேரறிஞர் காமராஜர் இருக்காங்க, சரிங்களா? சாரி, காமராஜர்லாம் இருக்காங்க. அவர்களெல்லாம் விட்டு பிரபாகரன் ஃபோட்டோ போட காரணம் என்ன? ஏன்னா கட்ட விட்டு, ஏன்னா அவர் ஃபோட்டோ போட்டாவே யூடியூப்பில் மறைக்கிறாங்க, எல்லா சேனல்ஸ்லேயும் வந்து கட் பண்ணுறாங்க, எல்லா பிரச்சனையும் வருது. தெரிஞ்சு நீங்கள் போட்டிங்களா? என்ன காரணமாக இருக்கும்?
அண்ணா காமராஜரை ஏன் போடலன்னா அப்போ நம்ம பிறக்கவே இல்லை. நான் அதனால் நமக்கு தெரிஞ்ச தலைவர் இவங்க, அதை நம்ம போட்டிருக்கோம். ஐயா பிரபாகரனை போட்டது 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலையும் எந்த காலத்துலையும் மறைக்க முடியாது. அப்படி ஒரு வேளை இப்போ ஐயா பிரபாகரனை வந்து இருக்காருங்கிறதுனால நாங்கள் போட மாட்டோம்னா பரவாயில்ல.
தனித்தனியாக தானே இருக்காங்க, பக்கத்தில் இருந்தாலும் தனித்தனியாக தானே இருக்காங்க.
அமீரண்ணே, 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 உங்களுக்குண்ணே, அமீரண்ணே, இது வந்து படத்தை தாண்டி தான்.
அண்ணே,
ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு ஏற்ற ஒரு கொஸ்டின். உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம். ஒருத்தர் காலையில் இது ஆகிட்டாரு, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இறைவன் மிகப்பெரியவன்னு பார்க்குறேன். நான் வேற எப்படி பார்க்க முடியும்? இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் விடுங்க ஜான், ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. அவர் ஒன்று என்னை என்ன என்ன இடியில் விசாரிச்சதை கூட அவர் கேட்டு போறாரு, என்ன என்சிபியில் கேட்டதை கூட அவர் கேட்டுற போறாரு.
நான் சி நான்
நான் முடிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக தான் நான் பேசுகிறேன்.
எனக்கு தெரியும்.
நான் பேசுறது ரொம்ப கரெக்டாக பேசுகிறேன்.
நான் யாரும் ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்களேன்.
ஏன்னா யாரும் அடி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்றது கேளுங்க. நீங்கள் என்னை கஷ்டப்படுத்துகிற கேள்வி கேட்டால் கூட ஒரு நாளும் பத்திரிகையாளர்கிட்ட நான் கோவப்பட்டதில்லை. கோவப்பட்டிருக்கேன்னா ஒரு நிகழ்வு காட்ட முடியுமா?
சரி, நம்ம படத்தை பற்றி ஒன்று கேட்குறேன்.
இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
டைரக்ட் ஓகே, சரி சரி.
அந்த அவர் சொன்னார் இல்லையா, நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்குது நான் சொல்கிறேன். அவர் பெரியாரிஸ்ட், அவர் சொல்கிறார். இறைவன் என்பது பொது சொல் தானே. உங்களுக்கு இறைவன், எனக்கு இறைவன், யாருக்கா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன். நான் ஒன்றும் அதை அரபு சொல்லலை, சொல்லவும் இல்லை. கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு இருக்கும், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்கலுமா. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. அதை நான் இங்கே அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க. அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிஞ்சுது. அதுதான் நீங்கள் கேளுங்கண்ணே.
இல்லை சார், ஏன்னா இப்போ நான் ஒன்று கேட்டு நீங்கள் பதில் சொல்லி கைதட்டும் போது இது வேற மாதிரியான ஒரு விஷயம்.
இப்போ
அதை விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, கேளுங்கண்ணே.
நம்ம படத்தை பற்றி ஒரே ஒரு கேள்வி.
சரி, நீங்கள் கேளுங்க, வாங்க கேளுங்கண்ணே.
ஆதம்பாவா டைரக்டர் தான். டைரக்டர் படம் வந்து ஒரு காமெடி, அதான் பொலிட்டிக்கல் சட்டையர் அண்ட் காமெடி அரசியல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனால் பேனரில் வந்துட்டு பின்னாடி எல்லாருமே இருக்காங்க, அவங்கெல்லாம் காமெடி அரசியல் பண்ணுவாங்களா?
இல்லை இல்லை, இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற அரசியல்வாதி பூரா காமெடி தானே பண்ணிட்டு இருக்காங்க. யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே. என்னோட ஹீரோ என்ன அரசியல் பண்றாருன்னு படத்தில் பாருங்க.
இது ஒரு கம்ப்ளீட், இது ஒரு காமெடி படம். இது ஒரு காமெடி படம். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு படம் பாருங்க. அதுக்கு மேலே உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்கள் பேசுங்க. அப்படிலாம் எந்த திட்டமும் இல்லை எனக்கு.
அவருடைய அறிவுரை இருந்தது, நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டேன், கேட்டேன், அதை நான் செஞ்சுருக்கேன்.
ஹலோ ஹலோ சார், இந்த பக்கம் சார். சார் இந்த பக்கமும் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்காங்க சார். உங்களுடைய இடது பக்கத்துலையும் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்கோம்.
படம் பாருங்க சார், இப்போவே எல்லாம் சொல்லிட்டா.
மைக் இப்போ தான் கிடச்சிருக்கு
அதாவது உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் என்னை யாராவது அடிக்க வந்து ஐயா காப்பாற்றுங்கன்னு தமிழ் தான் சொல்கிறேன், பசிச்சா அம்மா சோறு போடுன்னு தமிழில் தான் சொல்கிறேன். என்னோட தாய்மொழி அது. எங்கேயோ இருந்து வடநாட்டிலேருந்து வந்து இங்கே நம்ம பிரதமர் வந்து தமிழனா பிறக்கலைன்னு எனக்கு வேதனையாக இருக்குன்றாரு. நம்மளுடைய மொழி, நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழியில தான் அது வரும். அதனால் டைட்டில் பாருங்கள், தமிழ் நாங்கள் தமிழோட விளையாடி இருக்கிறோம், கொஞ்சி இருக்கிறோம், கெஞ்சி இருக்கிறோம். நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும், நீங்களும் அதை செய்வீங்க.
சார். இடியிலிருந்து நம்ம ஜாஃபர் சாதிக்லேருந்து நம்ம இப்போ படத்துக்கு வருவோம் சார். இப்போ அந்த படத்தில் வந்து இந்த டேபிள் கடியிலன்ற வசனம் வந்து யூடியூப்பில் பார்க்கும்போது அது மியூட் பண்ணலை. ஆனால் இப்போ நீங்கள் ட்ரைலர் போட்டு காட்டும் போது அந்த வசனம் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் காலில் விழாத அரசியல்வாதிகள் இல்லை அப்படிங்கிறீங்க. குறிப்பிட்டு அந்த டேபிளுங்கிற அந்த வசனம் வந்தது எதுக்காக?
சென்சாரில் இருக்கு, சென்சாரில் அது யாரையோ மென்ஷன் பண்ணதுன்னு அவங்க நினைக்கிறாங்க, அதனால் நீக்கிட்டாங்க.
ஏன் மியூட் பண்ணீங்க?
சென்சார் போர்டு எதுக்கு இருக்குன்னே தெரியல. நீங்கள் பாருங்களேன், வெள்ளை கொக்குகளா வெள்ளை கொக்குகளா எங்கள் காட்டை விட்டு போங்க வெள்ளை கொக்குகளான்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி பாடினாங்க. அன்னைக்கு சென்சார் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா 40 வெள்ளைக்காரனோட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான், நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி எதுக்கு இந்த சென்சார்? அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான். யூடியூப்பில் அது இல்லாதனால அது இருக்குது. நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய அரசியல் இருக்குது. அரசியல் படம் அடுத்தடுத்து இந்த படம் வெற்றி அடைஞ்சால் நிறைய ஸ்ட்ராங்கான படமே எடுப்போம், அதில் பாருங்கள்.
நன்றி நன்றி நன்றி. விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. பின்னாடி வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, அதனால ஃப்ரண்ட் ரோல இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்துக்கோங்க.
வந்திருந்த அனைத்து ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். படம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம். உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதான். நன்றி. மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம். நன்றி.